எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மநேய வந்தனங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். சன்மார்க்க குறிப்புகளை பார்த்து கொஞ்சம் அதிக நாட்கள் ஆகிவிட்டது. இடையில் மௌன காலம், மௌன விரதம் இருந்ததால் ரெண்டு மாதம் மூணு மாதமாக வீடியோ போட முடியல. அப்போது மௌனகால அனுபவங்களை போட்டபோது வீடியோவாக அதில் சிவபோகம் கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா என்னம்மா, அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள், சிவபோகம்னா என்னன்னு நிறைய அன்பர்கள் கேட்டிருக்கீங்க. அதனால் நான் இன்றைக்கி அதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக, அதாவது ரொம்ப எளிமையாக விளக்க போகிறேன். அதாவது இன்பத்தில் ரெண்டு இன்பங்கள் இருக்குது, சிற்றின்பம், பேரின்பம். அதில் வந்து இகலோகத்தில் ஆண் பெண் தாம்பத்திய உறவில் அனுபவிப்பது சிற்றின்பம். அது மூலாதாரத்தில் வெளிப்படுகிறது. கீழ் மூலாதாரத்தில் வெளிப்பட்டு நாம் அந்த உச்சகட்ட இன்பத்தை உணர்கிறோம். அது வந்து தாம்பத்திய உறவு சிற்றின்பம். அதுவே துரியத்தில் அந்த இன்பம் வெளிப்பட்டு அதனுடைய உச்சகட்டத்தை நம் அறிவின் கண் உணரும்போது அது பேரின்பம். அதை சிவபோகம்னு சொல்லுவோம். அதாவது விந்து, ஸ்ரோனிதம் இதெல்லாம் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உயிர் சக்தியாக இருக்கிறது. அது அந்த விந்து நாதம் ஸ்ரோனிதம் என்பது எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னா நம்முடைய சஹசிராரம் என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய தலையில் உற்பத்தி ஆகுது. அதாவது சிரசில் அது உற்பத்தி ஆன பிறகு அதுதான் வந்து உயிர் சக்தி. நமக்கு விந்துவின் அளவு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு சக்தியும் நமக்கு அதிலிருந்து வருகின்ற அலைகள், சக்தி அலைகள் உடம்பு பூரா இயக்கத்துக்கு உதவுது.
அந்த சக்தியானது பருவம் எய்தும்போது உங்களுக்கு அந்த மூ மூலாதாரத்துக்கு, கீழ் மூலாதாரத்துக்கு இறங்குது, முதுகுத்தண்டு வழியாக இறங்குது. அது இறங்கி கீழ் மூலாதாரத்தில் சேமிக்கப்படுகிறது. அதற்கப்புறம் அது வந்து தாம்பத்திய உறவின் போது வெளிப்பட்டு நமக்கு சிற்றின்பத்தை உணரச் செய்கிறது. அதுவே நீங்கள் சன்மார்க்க நெறிப்படி தயவை கொண்டு மாத்திரம் நாம் எந்த முயற்சியும் பயிற்சியும் இல்லாமல் தயவை சாதனமாக கொண்டு வாழும்போது நம்மால் பேரின்பத்துக்கும் போக முடியும். அதாவது தலையில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த உயிர் சக்தியானது கீழ்நோக்கி இறங்காமல் அது உற்பத்தி ஸ்தானத்திலேயே தங்கும்போது அது என்னவாகிறது என்றால், அதிகப்படியான உயிர் சக்தி அதிலிருந்து அலைகள், சக்தி அலைகள் வெளிப்படுகிறது. அந்த சக்தி அலைகள் ஜீவனாக நம்முடைய உடம்பு முழுவதும் ஜீவன் என்பது அந்த சக்தி அலைகளாக இயக்கத்திற்கு உதவுகிறது. நம்முடைய ஆன்மாவின் உள்ளொளியாக அந்த மெய்ப்பொருள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஒரு சிற்றணு உள்ளது. அதுதான் நமக்கு ஆன்மா. அந்த ஆன்மாதான் மெய்ப்பொருள். அதனுள் இருக்கும் அந்த அசையாமல் நிற்கின்ற, நிலைத்து நிற்கின்ற அந்த மெய்ப்பொருள் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அப்போ அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த இடத்துல இருப்பாக இருக்கிறார். நம்முடைய ஆன்மாவில் இருப்பாக இருக்கிறார். அவருடைய அலைகள்லேருந்து, அவர்கிட்ட இருந்து சக்தியை வாங்கிக்கிட்டு நம்முடைய உடல் முழுவதும் ஜீவ அலைகள் பரவுது. அந்த ஜீவன் தான் நமக்கு இயக்கமாக இருக்கிறது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருப்பாக ஒவ்வொருவருடைய ஆன்மாவுக்குள்ளும் இருக்கிறார். அந்த இருப்பிலிருந்து சக்தியை பெற்றுக்கொண்டு நம்முடைய ஜீவன் என்பது உடல் முழுக்க இயக்கமாக இருக்கிறது. அந்த இயக்கத்தை கொண்டுதான் நாம் அன்றாட வேலைகளை செய்ய முடிகிறது, வாழ்க்கையை இந்த இகலோகத்தில் நடத்த முடிகிறது. ஆகவே இருப்பு இயக்கம், ஆன்மா ஜீவன். இப்போ இந்த ஆன்மாவும் ஜீவனும் என்ன செய்யுதுன்னா, நமக்கு இரண்டும் இணைந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சக்தியை அலைகளாக உடம்புக்கு கொடுக்கிறது. சரி, அப்போ இந்த விந்து நாதம் என்பதும் நம்முடைய ஜீவனுக்கு ஜீவனுடைய அலைகளாக பரவுகிறது உடல் முழுக்க.
அப்போது அது வந்து தயவை கொண்டு நம்ம என்ன செய்யணும்னா, அதை சில பேர் இதுக்கு முன்னாடி எல்லாம் வாசி யோகம் செய்து அதை வந்து மேலேயே நிறுத்தினார்கள். கீழ் இறங்காமல் அந்த உயிர் சக்தியானது கீழ் மூலாதாரத்துக்கு இறங்காதபடி அதை பயிற்சியின் மூலம், அதாவது யோகங்கள் செய்து வாசி யோகம் என்று மூச்சை அடக்கி மூச்சை மேலேற்றி உள்மூச்சை பலவந்தமாக மேலேற்றி இப்படி பல வகைகளில் அதை மேலேயே நிறுத்தினார்கள் சித்தர்கள். ஆனால் அது அப்படி அல்லாமல் பெருமானார் தயவு அதிகமாகும்போது, தயவு பெருகினால் வாசி தானே அடங்கும். நீங்கள் எந்த முயற்சியுமே செய்ய வேண்டாம், தயவோடு இருந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த விந்துவானது, உயிர் சக்தியானது நம்முடைய உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து கீழே இறங்கி மூ கீழ் மூலாதாரத்துக்கு வராமல் அங்கேயே நிற்குங்க. அந்த இடத்துலையே அது நிற்கும்போது அதிலிருந்து வெளியாகின்ற அந்த வைப்ரேஷன் அலைகள் என்ன ஆகும்னா, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்தில் இருக்கின்ற வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷனும் இந்த ஜீவ வைப்ரேஷனும் ஒன்று ஒன்று நெருங்கும் போது, கான்டாக்டில் வரும்போது, ஒன்று ஒன்று டச் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த உச்சகட்ட பேரின்பம் வெளிப்படும். அது வந்து நம்ம அறிவு உணரும். வெளிப்பட்டு, அதாவது உச்சகட்ட இன்பம் வெளிப்படும் போது நம்முடைய துரியத்தில் ஒரு பேரின்ப சிலிர்ப்பு உண்டாகி அது நம்முடைய தண்டுவடம் வழியாக உடல் முழுக்க பரவும். ஒரே செகண்டில் அந்த மாதிரி வெளிப்படும் வெளிப்படும். அது வெளிப்படுவதை நாம் நம்முடைய அறிவின் கண் உணர முடியும். அப்போது என்னன்னா தயவு அது எப்போ அந்த மாதிரி அந்த அருள்ஜோதி வெளிப்படணும், தயவு வெளிப்படணும், அது வந்து நம்முடைய ஜீவனுக்கு அக்சசிபிளாக மாறணும். அதாவது தொடர்பு கொள்கிற மாதிரி நெருங்கணும். நம்முடைய ஜீவ அலைகள் அந்த அருட்பெரும் ஜோதியிலிருந்து வருகின்ற ஆன்ம அலைகளை நெருங்க நெருங்க வேண்டும். அப்படி நெருங்கும் போது நமக்கு அந்த சிவபோகம் என்று சொல்வார்கள். அதைத்தான், அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரைத்தான் நாம் சிவம் என்று சொல்கிறோம். அது இருப்பாக இருக்கிறது. அதிலிருந்து வருகின்ற அலைகளை சக்தி என்று சொல்கிறோம். அது இயக்கமாக இருக்கிறது. ஆக இந்த சிவமும் சக்தியும் நம்முடைய ஒருமை உணர்வின் போது, அதாவது உங்களுக்கு எந்த விதமான உலகியல் பற்றும் இல்லாமல் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மீது, உண்மை கடவுள் மீது உங்களுடைய அறிவின் கண் அன்பு உண்டாகும். நம்முடைய உடம்புல இந்திரியங்கள், கரணங்கள், ஜீவன், ஆன்மா, இது எல்லாமே வந்து தயவு மயமாக ஆகணுங்க. இது எல்லாமே தயவு மயமாக ஆகும்போது அந்த உயிர் சக்தி கீழே இறங்காது. என்ன ஆகும்? அந்த பால் உணர்வு என்பதே இருக்காது. அந்த பால் உணர்வு உயிர் சக்தியை கீழ்நோக்கி ஈர்க்கும். ஆனால் ஒருமை, தயவுக்கு ஒருமை வேண்டும் என்கிறார் பெருமானார். அந்த தயவு பாதையில் நாம் ஒருமை உணர்வோடு பொது நோக்கில், அதாவது ஜாதி, சமயம், மதம், இனம், மொழி, குலம், நாடு, ஏர் உயர்ந்தோர் தாழ்ந்தோர், இப்படி ஏற்றத்தாழ்வுகள் எல்லாவற்றையும் கடந்து நீங்கள் எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல நினைத்து அது அதற்கு வந்து அன்பு செலுத்தும் போது, தயவு காட்டும் போது ஆன்ம நேயம் உண்டாகும். அந்த ஆன்ம நேயம் என்பது ஆன்ம நிலையில் உங்களை இருக்கச் செய்யும். அப்போ அந்த ஆன்ம நிலையில் நம்ம இருக்கும்போது என்ன ஆகும்னா, உயிர் சக்தி கீழே இறங்காது. அது வந்து நம்முடைய துரியத்திலேயே, உற்பத்தி ஸ்தானத்திலேயே நிற்கும். அப்போ அந்த உற்பத்தி ஸ்தானத்திலேயே அது இருக்கும்போது அதிலிருந்து வெளிப்படுகின்ற அலைகள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அலைகளை தொடர்பு கொள்ளும்போது நமக்கு அந்த இன்ப அதிர்வுகள் நம்முடைய அறிவின் கண் விளங்கும். இன்ப அதிர்வுகள் எப்படி சிற்றின்பத்தில் நாம் அதை உணர்கிறோமோ, உச்சகட்ட இன்பத்தை உணர்கிறோமோ, அதே போன்றுதான் துரியத்தில் அதனுடைய பேரின்பத்தை, உச்சகட்ட இன்பத்தை நாம் உணர முடியும். அதுதான் வந்து சிவம் சக்தி, பதி பத்னி, இப்படி நம்ம சொல்லலாம். அதாவது சிவம் என்பது உண்மை பொருள், மெய்ப்பொருள், உண்மை கடவுளுடைய ஒரு சிற்றணு அங்கே அருட்பெரும் ஜோதியாக இருக்கு. அதுதான் சிவம்.
இது சக்தி என்பது நம்முடைய உயிர் சக்தி உடம்பில் இயக்கமாக இருக்கின்றது. அந்த உயிர் சக்தியினுடைய அலைகளும் அந்த மெய்ப்பொருளுடைய அலைகளும் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ளும்போது தான் நமக்கு அந்த பேரின்பம் கிட்டும். இது நமக்கு ஒருமை உணர்வு எப்பொழுதெல்லாம் மே மேல் ஓங்குகிறதோ, அதாவது நாம் சில இடங்களில் அந்த தெய்வீக அலைகள் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த அதாவது கருணை, அன்பு அந்த அது வந்து உங்களுக்குள்ளே வெளிப்படும் போது அந்த மாதிரி நேரங்களெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ஜீவ அலைகள் அந்த ஆன்ம அலைகளோடு தொடர்பு கொள்ளும். அப்பொழுது நமக்கு உச்சகட்ட இன்பம் தோன்றிக் கொண்டே இருக்கும். அந்த உச்சகட்ட இன்பத்தை நாம் அறிவின் கண் உணர முடியும். அதுதான் வந்து சிவபோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ இந்திரியங்கள், கரணங்கள், ஜீவன், ஆன்மா இது எல்லாம் தயவுமயமான பிறகு நம்ம சிவபோகத்தை எல்லாம் அனுபவித்து கொண்டே இருக்கும் பொழுதும் தொடர்ந்து நாம் தயவு பாதையிலேயே பயணிக்க வேண்டும். அப்போது அந்த தயவு பாதையில் பயணிக்கும் போது தான் நமக்கு எல்லாமே அருட்ஜோதி வெளிப்படும். அருட்ஜோதி நம்முடைய ஆன்மாவிலிருந்து அருட்ஜோதி வெளிப்பட்டால் அது நம்முடைய உடம்பை என்ன செய்யும்? வேதிக்கும். அது வேதித்து ஒளி அணுக்களாக, இந்த அழிகின்ற அணுக்களை அழியாத ஒளி அணுக்களாக உருமாற்றம் செய்துவிடும். அப்போ ஒளி தேகம் அடைந்து விட்டால் அப்படி எல்லா அணுக்களும் ஒளி தே ஒளிமயமாக உருமாற்றம் அடையும் பொழுதுதான் ஒளி தேகம் உண்டாகும். அப்போ அந்த ஒளி தேகம் உண்டானாதான் பேரின்ப பெருவாழ்வு நமக்கு கிட்டும். இப்போ சிவபோகத்தில் உச்சகட்ட இன்பம் வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது வந்து பேரின்ப பெருவாழ்வில் வாழும்போது அதே நிலை நீடிக்கும். எப்படி உச்சகட்ட இன்பம் நம்ம நமக்கு வந்து அறிவின் கண் வெளிப்பட்டு ஜிலீர்னு சிலிப்பை ஏற்படுத்தி உடம்புல பரவி அதுக்கப்புறம் மறையுதோ, அது மறையாமல் தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டிலேயே, அதாவது ஜீவனும் ஆன்மாவும் வேறு அல்லாமல் இரண்டும் இணைந்து நம் நம்முடைய இயக்கத்திலும் நம்முடைய இருப்பிலும் நம்முடைய உடலிலும் உள்ளத்திலும் எல்லாவற்றிலும் ஒளி அணுக்களை உற்பத்தி செய்துவிட்டால் அதன் பிறகு நமக்கு அந்த இன்ப உணர்வு என்பது நீடிக்கும்.
தொடர்ந்து அந்த இன்ப உணர்விலேயே தான் நம்முடைய அறிவு விளங்கும். அறிவில் வந்து அந்த இன்பத்தை தொடர்ந்து நம்ம அதுதான் நம்முடைய நிலைப்பாடாக மாறிடும். அதுதான் பேரின்ப பெருவாழ்வு அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்காங்க. அப்போது இப்போ வந்து சிற்றின்பம் என்பது கீழ் மூலாதாரத்தில் உச்சகட்ட இன்பத்தை வெளிப்படுத்துவது, அது நம்முடைய அறிவின் கண் இன்பமாக தெரி தெரியும். அதுதான் சிற்றின்பம். பேரின்பம் என்பது நம்முடைய துரியத்தில், அதாவது நம்முடைய தலையில் அந்த உயிர் சக்தியினுடைய உற்பத்தி ஸ்தானத்தில், அந்த உற்பத்தி இடத்திலேயே அது கீழிறங்காமல் நின்று அங்கிருந்து ஆற்றலை வெளிப்படுத்தும் பொழுது அந்த ஆற்றல் ஜீவ கதிர்களாக, ஜீவனுடைய ஆற்றலாக முன்னேறி ஆன்மாவை நெருங்கும் போது அந்த ஆன்ம கதிர்கள் இதை தொடர்பு கொள்ளும். அப்படி ரெண் இரண்டுக்கும் ஏற்படுகின்ற அந்த தொடர்பு தான் சிவபோகம் என்று நாம் சொல்கிறோம். தொடர்பு கொண்டு உடனடியாக நாம் அந்த பேரின்பத்தை அனுபவித்து உச்சகட்டத்திற்கு போய்விடுவோம். அடுத்த நிமிடம் அது அமைதி பெற்றுவிடும். அதை ஏன்னா இன்னும் நமக்கு வந்து ஒளி தேகம் உண்டாகலை அப்படின்னு அர்த்தம். ஒளி தேகம் உண்டானால்தான் அதே அந்த பேரின்ப நிலை என்பது தொடர்ந்து அதுதான் நம்முடைய நிலைப்பாடாக மாறும். அதுதாங்க. அப்போ சிவபோகம் என்பது நம்முடைய ஜீவ அலைகளுக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அலைகளுக்கும் ஏற்படுகின்ற தொடர்பு. அது நம்முடைய அறிவின் கண் விளங்கும் போது அதை நாம் சிவபோகம் என்று சொல்கிறோம். இது அதாவது நீங்கள் எல்லோருக்கும் இது சாத்தியமான சாத்தியம்தான். ஆனால் நம்முடைய எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு நீங்கள் தயவுமயமாக உலகியல் வாழ்க்கை எல்லாவற்றையும் கடமைகளை முடித்து கொண்டு தயவுமயமாக இருந்தால் அப்பொழுது உங்களுக்கு இது உடனடியாக சே கிடைக்கும். அதனால் தயவை கொண்டு தான் பெற வேண்டும். அது கிடைக்கணுன்றதுக்காக நம்ம தொடர்ந்து மூச்சு பயிற்சி, மூச்சை அடக்கிறது, கும்பகம் அது இதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் அதெல்லாம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வாசி யோகம் பண்ணுறது, அதுக்கப்புறமா தொடர்ந்து மூச்சு பயிற்சி அல்லாமல் தியானத்தில் கண்டினியூஸாக தியானத்தில் உட்கார்றது, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சகஜ நிலையில் இருங்க. சகஜ நிலையில் தயவு மாத்திரம் தொடர்ந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் உங்களை நீங்களே. நான் தயவோடு இருக்கிறேன்னா இது தயவனுடைய வெளிப்பாடா இல்லையா, இந்த இந்த செயல் வந்து தயவற்ற செயலா, இதை உடனே நான் நீக்கிக்கணும் அப்படின்றதுலலாம் நீங்கள் வந்து தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்துக்கணும். அப்போது கண்டிப்பாக எல்லோருக்கும் அந்த சிவபோகம் என்பது கிடைக்குங்க. அதனால இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த முயற்சியோ பயிற்சியோ போக வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து தயவு பாதையில் பயணித்தால் போதும். உங்களுடைய கடமைகளை செய்து செய்து கொண்டே இருங்கள். தயவை மாத்திரம் நாம் தொடர்ந்து பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது தானே அது அடங்கி உற்பத்தி ஸ்தானத்தில் ஆற்றலை வெளிப்படுத்துங்க. அதுதான் வந்து பெருமான் சொல்லுவார் பாடல்ல, என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே இறங்கா நிலையில் வைத்தாய் ஞான அமுதம் ஊட்டியே, பொன்னை காட்டி பொன்னே உனது புகழை பாடியே, புந்தி கழிக்க வைத்தாய் அழியா என்னை நாடியே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே இறங்கா நிலையில் வைத்தாய் ஞான அமுதமூட்டியே அப்படின்னு பாடியிருக்காரு. அப்போ இறங்கா நிலையில் வைத்தாய் ஞான அமுதம் ஊட்டியே. அப்போ அந்த ஆற்றல் வந்து கீழ் மூலாதாரத்திற்கு இறங்காம மேல் மூலாதாரமாகிய நம்முடைய சகசிராரத்திலேயே அது நிற்கும்போது அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆற்றல் நமக்கு அமுதத்தை வெளிப்படுத்தும், அமுதம் உண்டாகும், அமுதத்தை நாம் சுவைக்கலாம். அமுத அதுதான், அது இல்லாமல் அதனுடைய அலைகளுக்கு சக்தி அதிகம். அப்போது அது வந்து ஞான அமுதம் கூட நமக்கு உண்டாக்கும். அதனால தான் பேரின்பத்துக்கு அதை அழைத்து செல்லுங்க. அதனால் நம்ம வந்து எல்லோர் மேலேயும் அந்த சகோதரத்துவம், ஆன்ம நேயம், எல்லா உயிர்களும் சமமாக பார்க்கணும். எல்லா உயிர்களுக்கிட்டையும் நம்ம வந்து அந்த தயவை காட்டணும். தயவையோடு தான் நம்ம இருக்கணும் எப்பவுமே. அப்போ தான் வந்து நம்முடைய ஜீவ அலைகளும் அந்த ஆன்ம அலைகளும் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ளும். அப்போ அது நெருங்கும் போதெல்லாம் நமக்கு இன்ப அதிர்வுகள் உண்டாகும். ஒன்றை ஒன்று தொடும்போது நமக்கு அது உச்சக்கட்ட இன்பமாக வெளிப்படும். சிவத்தைத்தான் நாம் சிவபோகம் என்று சொல்லுகின்றோம். இப்போ புரிஞ்சதுங்களா? அதனால் எல்லோரும் தயவோடு இருங்க. தயவு தான் நம்முடைய பேரின்ப பெருவாழ்வுக்கு அழைத்து செல்லும். ஆகவே தொடர்ந்து தயவோடு இருப்போம், பேரின்ப பெருவாழ்வை பெற முயலுவோம், நன்முயற்சியில் இருங்கள் என்று பெருமானார் கூறியுள்ளார். ஆகவே பெருமானார் வெளிப்படும் காலத்தில் எல்லாம் செயல் கூடும். எல்லோருக்கும் அந்த பேரின்ப பெருவாழ்வை நித்தியம் அளிப்பார். அந்த எல்லோருக்கும் அந்த பேரின்ப பெருவாழ்வாகிய சாகாவரத்தை கண்டிப்பாக அளிப்பார். சத்தியம் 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 என்று கூறுகிறார் பெருமானார். ஆகவே நாம் தொடர்ந்து அந்த தயவை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அருட்ஜோதி வெளிப்படும் வரை அந்த அளவுக்கு நாம் தயவை பெருக்கிக் கொண்டே செல்ல வேண்டும். சகஜ நிலையில் இருங்கள், அது தானே கைகூடும். நாம் எந்த விதமான முயற்சியோ பயிற்சியோ செய்ய தேவையில்லை. அது நேரம் காலம் தவறாமல் அது தானே வெளிப்படும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம்.
எல்லாம் செயற்கூடும், எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே.